விஜயகாந்த் இவர் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான படங்களில் நடித்துள்ளார். தமிழ் படங்களை தவிர வேறு எந்த படத்திலும் நடிக்க மாட்டேன் என்று சொன்னவர். தமிழ் மீது பற்று கொண்டவர். இவருடைய படங்களில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு என்ற டயலாக் தமிழ் மக்களிடத்தில் மிக பிரபலம். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து தமிழ்நாடு அரசின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் ரஜினிகாந்த். ரஜினி அவர்கள் எளிமையின் மறு உருவம் என்று சொல்லும் அளவிற்கு தன்னுடைய இயல்பான நடத்தையால் புகழப்படுபவர். திரைத்துறையின் சூப்பர் ஸ்டாராக ஜொலிக்கிறார். இவர் நடிப்பில் சென்ற மாதம் வெளியான வேட்டையன் படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. தற்போது இவர் தனது நூற்றி எழுபத்தோராவது படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார். இந்த படம் கலாநிதி மாறன் அவர்கள் தயாரிப்பில் கைதி, விக்ரம் போன்ற படங்களை இயக்கிய பிரபல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களால் உருவாக்கப்பட்டு வருகிறது. இப்படத்திற்கு படக்குழு கூலி என்று பெயர் வைத்துள்ளனர். இந்நிலையில் ரஜினிகாந்த் மற்றும் விஜயகாந்த் அவர்களை பற்றிய சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று வெளிவந்துள்ளது. விஜயகாந்த் அவர்கள் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராக பதவியேற்ற போது நடிகர் சங்கம் மிக நஷ்டத்திலும் கடனிலும் இருந்தது. இதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக மலேசியா மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் நட்சத்திர கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நடத்தி வந்திருக்கிறார். மலேசியா கலை நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அனைவரும் பேருந்தில் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. சில நடிகர்கள் பேருந்தில் ஏற மறுக்க இதை கேள்விப்பட்ட ரஜினி பேருந்தில் முதலாளாக ஏறி அமர்ந்து விட்டாராம். வர விருப்பமில்லை என்று சொன்னவர்களிடம் நான் கூப்பிட்டேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை கண்டு ரஜினி அவர்களே பேருந்தில் ஏறிவிட்டார், இனி வேறு வழியில்லை என்று அனைவரும் பேருந்தில் ஏறி சென்றுள்ளனர். துண்டுடன் இருந்த ரஜினிகாந்த். பேருந்தில் இருந்து இறங்கிய ரஜினி அவர் சிங்கப்பூர் வந்து ஸ்டார் ஹோட்டலில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்த ரூம் ஒன்றிற்கு சென்றிருக்கிறார். பின் ஒருவர் ஹோட்டலில் துண்டுடன் அங்கும் இங்கும் அலைவதை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஒருவர் பார்த்திருக்கிறார். அருகில் சென்று பார்த்தால் அது நம் ரஜினிகாந்தாம். அதிர்ச்சியடைந்த அவர் என்னாச்சு என்று கேட்க தன்னுடைய தனித்துவமான சிரிப்புடன் பேருந்தில் மாறி மாறி பயணித்ததில் என்னுடைய லக்கேஜ் யாரிடம் இருக்கிறது என்று தெரியவில்லை என்று கூறியிருக்கிறார். இருங்க சார், நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று அவர் சொல்ல, வேண்டாம், யாரையும் தொந்தரவு செய்ய செய்ய வேண்டாம் வேண்டாம் யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம், களைப்பில் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார். பின் அவர் நான் பின் நான் அவர் பின் அவர் நான் விஜயகாந்த் அவர்களிடம் வேட்டி சட்டை கேட்டுள்ளேன், அது போதும் என்று சொல்லியிருக்கிறார். பின் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த வேட்டி சட்டையுடன் தான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாராம். இதை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஒருவர் ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார்.